நாராயணா ஹரி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பதிரி நாராயணா நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயணா நமோ நாராயணா நாராயண ஹரி நாராயணா லட்சி நாராயணா பதிரி நாராயணா நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயணா நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயணா நமோ நாராயண ஸ்ரீமன் நாராயணா நமோ நாராயணம் நொந்தோழலும் கிழங்க ஆக்கி நான் நோயில் நாடுங்கிடும் போது நொந்தோடலும் கிழம் ஆகி தாளர்ந்து நான் நோயில் நாடுங்கிடும் போது ஜீவன் நாடிகள் நின்றிடும் போது மனோ என்னிடமோ தெரியாது மனோ என்னிடமோ தெரியாது இன்று சிந்தித்த கந்து கூகின்றேன் அருள் செய்து வாய் ஹரி நாராயணா அருள் செய்துடுவாய் வாய் ஹரி நாராயணா அருள் செய்துடுவாய் வாய் ஹரி நாராயணா நீலிகாபம் கோழை ஈடு நெறிக்கு என் நெஞ்சை அடைத்திடும் போது நீலிக்காவம் கோழை ஈடு நெறிக்கு என் நெஞ்சை அடைத்திடும் போது திக்கி நாம போது திக்கினாம சூழன்று போது மனோ என்னிடமோ தெரியாது மனோ என்னிடமோ தெரியாது மனோ என்னிடமோ தெரியாது துப்புடையாரை அடைவதை எல்லாம் சோர்விடத்து துணை அவர்ந்தே ஒப்பிலேனாகினும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை நழியும் போது எய்ப்பு என்னை வந்து நழியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே நான் அன்றுனை கூவிட இன்றழைத்தேன் என்னை ஆண்டருள் வாய் ஹரி நாராயணா அன்றுனை கூவிட இன்றழைத்தேன் என்னை ஆண்டருள் வாய் ஹரி நாராயணா அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்னை ஆண்டருள் வாய் ஹரி நாராயணா அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்னை ஆண்டருள் வாய் ஹரி நாராயணா ஆண்டருள் வாய் ஹரி நாராயணா எம்மை ஆண்டருள் வாய் ஹரி நாராயணா ஐம்போரியும் காரணங்களும் வாயும் ஆடி போது ஐம்போரையும் காரணங்களும் வாயும் ஆடி அடங்கிடும் போது எந்த ஆவி பிரிந்திடும் போது எந்த ஆவி பிரிந்திடும் போது மன என்னிடமோ தெரியாது மனோ என்னிடமோ தெரியாது இன்று நம்பி உன்னை தொழுதே அழித்த ஜெகநாயகனே ஹரி நாராயணா இன்று நம்பி உன்னை தொழுதே அழித்த ஜெகநாயகனே ஹரி நாராயணா ஜெகநாய நாயகனே ஹரிநாராயணா ஜெகநாயகனே ஹரி நாராயணா உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுற்றத்தார் ஓ என்று நின்றழும்போது உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுற்றத்தார் ஓ என்று நின்றழும் போது இந்த ஜீவ ஓசைகள் ஓங்கிடும் போது உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுற்றத்தார் ஓ என்று நின்றழும்போது இந்த ஓசைகள் ஓங்கிடும் போதும் ஜீவர் ஓசைகள் ஓங்கிடும் போது என்னிடமோ தெரியும் தெரியாது மன என்னிடமோ தெரியாது சோர்வினால் பொருள் வைத்து உண்டாக்கின் சொல்லு சொல்லு என்று சுற்றிருந்து யார் வினாவிலும் அந்த காலம் அடைவனல் முன்னல் மாறும் என்பதோர் கோவில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நான் தீயார்வம் என்பதோ கூவிடமல்லார்க்கு அறவதண்டத்தில் உயலும் தாமி இன்று பற்றி உன்னை தொழுதை அழைத்தேன் ஆபத் பாண்டவானே ஹரி நாராயணா இன்று பற்றி உன்னை தொழுதை அழைத்தேன் ஆபத் பாண்டவானே ஹரி நாராயணா இன்று பற்றி உன்னை தொழுதை அழைத்தேன் ஆபத் பாண்டாவானே ஹரி நாராயணா ஆபத் பாண்டவானே ஹரி நாராயணா என் போன்று என் மனை என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும்போது என் பொருள் என் மனை என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் போது அந்த ஏ மனோ வந்திடும் போது மனோ என்னிடமோ தெரியாது மனோ என்னிடமோ தெரியாது நீ அன்று வேறும் பொருள் இன்றைய அழித்தேனர் லட்சுதனே ஹரி நாராயணா நீ அன்றையவரும் பொருள் இன்றைய அழித்தேனரு லட்சுதனே ஹரி நாராயணா அரு லட்சுதனே ஹரி நாராயணா அருளச்சுதனே ஹரி நாராயணா வந்த எட்டி பீடித்தேனை வா என்று இழுத்திடும் போது வந்தனர் போதலர் எட்டி பீடித்தேனை வா என்று இழுத்திடும் போது அந்த வாதனை ஓங்கிடும் போது இந்த வாதனை ஓங்கிடும் போது இந்த வாதனை ஓங்கிடும் போது என்னிடமோ தெரியாது என்னிடமோ தெரியாது அந்த அந்தியம் நீ வர இன்றழத்தேன் சச்சிதானந்தனே ஹரிநாராயணா அந்த அந்தயம் நீ வர இன்றடைத்தேனே சச்சிதானந்தனே ஹரி ஹரி நாராயணா சச்சிதானந்தனே ஹரி நாராயணா சச்சிதானந்தனே ஹரி நாராயணா அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் எமை ஆண்டருள் ஹரி நாராயணா அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் எமை ஆண்டருள் ஹரி நாராயணா அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் எமை ஆண்டருள் ஹரி நாராயணா ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா ஜெகநாயகனே ஹரி நாராயணா ஜெகநாயகனே ஹரி நாராயண ನಾರಾಯಣ ಅವತ್ ಬಾಂಡವಣೇ ಹರಿ ನಾರಾಯಣ ಅವತ್ ಬಾಂಡವಣೇ ಹರಿ ನಾರಾಯಣ ಹರು ಅಚ್ಚೋದಣೆ ಹರಿ ನಾರಾಯಣ ಹರು ಅಚ್ಚೋದಣೆ ಹರಿ ನಾರಾಯಣ ಶ್ರೀಮ ನಾರಾಯಣ ಹರಿ ನಾರಾಯಣ ಶ್ರೀಮ ನಾರಾಯಣ ಹರಿ ನಾರಾಯಣ ನಾರಾಯಣ ಹರಿ ನಾರಾಯಣ ಲಕ್ಷ್ಮೀ ನಾರಾಯಣ ಬದ್ರಿ ನಾರಾಯಣ ನಾರಾಯಣ ಸತ್ಯನಾರಾಯಣ ಸೂರ್ಯನಾರಾಯಣ ನಮೋ ನಾರಾಯಣ ನಾರಾಯಣ ಹರಿ ನಾರಾಯಣ ಲಕ್ಷ್ಮೀ ನಾರಾಯಣ ಬದ್ರಿ ನಾರಾಯಣ నారాయణ నారాయణ సత్యనారాయణ సూర్యనారాయణ నమో నారాయణ శ్రీ నారాయణ నమో నారాయణ శనారాయణ నమో నారాయణ శ్రీమనారాయణ నమో నారాయణ శివ నారాయణ నమో నారాయణ కృష్ణ అర్పణ